இப்போ தீட்டு வீடு செய்யக்கூடாது. கண்ணு சனியந்தான் பாடா. நாற்பத்தெட்டு நாள் கழியணும். அமுதா ஆனந்தா ஆனந்தா நாற்பத்தெட்டு நாள் கழியணும். கேட்டை நட்சத்திரம் நல்ல புத்திசாலி, நல்லா படிக்கும். விநாயகருக்கு திங்கக்கிழமை தோறும் போய் அர்ச்சனை வைங்க, நல்லா படிக்கும். புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயில் போனீங்கன்னா நல்லா படிக்கும் இந்த பொண்ணு. ஏழு ஒன்று எட்டு பதினாலு இருபத்தி நாலு எட்டு ரெண்டு முப்பது முப்பத்தி மூணு ஆறு. கிருஷ்ணன் இப்போ கும்பராசிக்கு குரு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல நேரம். நீங்கள் மகாலட்சுமி கோயிலுக்கு போய் வெள்ளிக்கிழமை தோறும் மூணு நெய் விளக்கு போட்டு வணங்குனீங்கன்னா கஷ்டமெல்லாம் தீரும். கஷ்டம் தீர்றதுக்கு இன்னொரு பரிகாரம், சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு போய் எட்டு எள் தீபம் போடுங்க. எட்டு எள் தீபம் வீட்டில் இருந்தே எள்ளை பொட்டலம் கட்டி எண்ணெய் பாட்டிலும் ஒன்று வச்சுக்கிட்டு கோயிலில் விளக்காக இருக்கும் நிறைய, அதில் எட்டு விளக்கு எடுத்து எட்டு எள் தீபம் போட்டு கும்பிடுங்க, கஷ்டமெல்லாம் தீரும். ஆ சரி, டாட்டா, பாய் பாய், ஓகே. வேல் தாங்கும் மூரு மயிலேறும் மாறு காயேழையன் குரல்தான். திருவாதிரை புனர்பூசம் மருமகளுக்கு பாலசித்ரா வந்து நீங்கள் உங்கள் மகனுக்கு காலையில் ஒரு அரை டம்ளர் பாலில் ஒரு இவ்வளவு எள்ளு பொடி போட்டு கலக்கி வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லுங்கள். பாலசித்ரா, அப்போ உங்களுக்கு மலட்டுத்தன்மை தீரும். உங்கள் மருமகளை தினம் ஒரு மாதுளம்பழம் சாப்பிட சொல்லுங்கள். குழந்தை வரம் கிடைக்க விநாயகரை நீங்கள் திங்கக்கிழமை தோறும் போய் தேங்காய் உடச்சி அந்த தண்ணியை அரச மரத்துக்கு ஊற்றிட்டு தேங்காய் எண்ணெய் அந்த ரெண்டு முறியிலையும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நாலு திசைக்கும் பொருத்தி திரி போட்டு பொருத்தி திங்கக்கிழமை தோறும் கும்பிடுங்க. பன்னிரெண்டு திங்கக்கிழமை கும்பிடுங்க, குழந்தை கிடைக்கும். உங்கள் பையனை தினமும் அரை டம்ளர் பாலில் இவ்வளவு எள்ளு பொடிச்சு போட்டு அதை கலந்துடணும். வெறும் வயிற்றுல குடிக்கணும். அப்போ கவுண்டு நான் ஜாஸ்தி ஆகும், குழந்தை பேர் கிடைக்கும். சரிங்களா? கவிதா வாங்க. திலகம் அஃபிஷியல் எது செஞ்சாலும் சரிதான். நீங்கள் நெய் வாங்கி கொடுத்தாலும் நல்லது, தீபமாக போட்டாலும் நல்லது. புதன்கிழமை தோறும் பைரவருக்கு நெய் தீபம் போட்டிங்கன்னா.